TNPSC group four தேர்வு மாதிரி வினா விடை புவியியல். இந்தியா, சீனா மற்றும் பூட்டானின் முன்சந்திப்பான தோக்லாம் இன நிலத்தோற்றம் பீடபூமி. பொறுத்துக. காரகோரம் கணவாய் இமாச்சல பிரதேசம், ஜோஜிலா கணவாய் சிக்கிம், பொம்டிலா கணவாய் ஜம்மு காஷ்மீர், நாதுலா கணவாய் அருணாச்சல பிரதேசம். மூணு ஒன்று நாலு ரெண்டு. காவேரி நதியானது தனக்குத்தானே டேஸ் எனும் இடத்தில் கொள்ளிடம் மற்றும் காவேரியாக இரண்டு கால்வாய் நதிகளாக பிரிகிறது. ஸ்ரீரங்கம். பின்வருவனவற்றை ஆய்க. கூற்று ஏ. கரிசல் மண் அவற்றின் மூலப்பொருட்களை வானிலை சிதைவுற்ற பாறைகளிலிருந்து பெறுகிறது. காரணம் ஆர். கரிசல் மண்ணிற்கு அதிக நீரை தக்க வைக்கும் திறன் உள்ளது. ஏ ஆர் இரண்டும் சரியானவை. ஆனால் ஆரை ஏ விளக்கவில்லை. இயல்பான வெப்ப குறைவு விகிதம் ஆயிரம் மீட்டருக்கு ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ். பிரண்ட்லண்ட் ஆணையம் தமது அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சமர்ப்பித்த தலைப்பு நமது பொதுவான எதிர்காலம். இந்தியா பெரும் நிலப்பரப்பின் கடற்கரை நிலவு நீளம் தீவு கூட்டங்களை சேர்த்து எழுபத்தி அஞ்சாயிரத்தி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். பொறுத்துக. புலி பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, யானை பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, கழுகு பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது, பனி சிறுத்தை பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. விடை ஒன்று ரெண்டு நாலு மூணு. பின் வருவனவற்றுள் எவை இந்தியாவின் உயரிய மிகை பல்வகமை இடமாகும்? மேற்கு தொடர்ச்சி மலை. உலக வனவிலங்கு வாரம் கொண்டாடப்படுவது அக்டோபர் முதல் வாரம். நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று கஜா புயல் காற்று வீசிய வேகம் நூற்றி இருபது கிலோமீட்டர் மணிக்கு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தோற்றுவிக்கப்பட்டது எப்பொழுது? இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு. தமிழ்நாட்டில் சதுப்பு நில காடுகள் எங்கு உள்ளது? பிச்சாவரம், முத்துப்பேட்டை, ராமநாதபுரம், மன்னார் வளைகுடா, புன்னைக்காயல். இவை அனைத்திலையும் சதுப்பு நில காடுகள் இருக்குது. மேக வெடிப்பினால் பெய்யும் மழை அளவானது பொதுவாக ஒரு மணி நேரத்திற்கு டேஸ் அல்லது அதற்கு அதிகமான அளவில் இருக்கும். நூறு மில்லிமீட்டர். பின் வருவனவற்றை பொறுத்துக. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் மும்பை, கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை விசாகப்பட்டினம், மசாகான் கப்பல் கட்டும் தளம் கொல்கத்தா, கொச்சி கப்பல் கட்டும் தளம். ரெண்டு மூணு ஒன்று நாலு.
மெட்ரோ ரயில் போக்குவரத்து எந்த நகரத்தில் முதலில் தொடங்கப்பட்டுள்ளது? கொல்கத்தா. பின் வருவனவற்றுள் அதிக நய நகரமயமாக்கப்பட்ட மாநிலத்தில் முதலிடம் எது? கோவா. பொருத்துக. இளம் சிவப்பு புரட்சி இறால், வெள்ளி புரட்சி உருளைக்கிழங்கு, வெள்ளி இலை புரட்சி முட்டை, வட்டப்புரட்சி பருத்தி. விடை வந்து ஒன்று மூணு நாலு ரெண்டு. இந்தியாவில் சிந்து நதியின் தொகுப்பின் நீளம் எழுபத்தி ஒம்பது கிலோமீட்டர், எழுநூற்றி ஒன்பது கிலோமீட்டர். பொருத்துக. ஆறு டிகிரி கால்வாய் மாலத்தீவு மற்றும் மினிக்காய் தீவுகள், எட்டு டிகிரி கால்வாய் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள், ஒம்பது டிகிரி கால்வாய் இந்திரா முனை மற்றும் இந்தோனேசியா, பத்து டிகிரி கால்வாய் லட்சத்தீவு மற்றும் மினிக்காய் தீவுகள். மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆன்சர். இந்தியாவின் மேற்கு பகுதியில் வீசும் வெப்பக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லூ. பின் வருவனவற்றுள் எந்த மண்ணில் உயிர்ச்சத்து மிக அதிகம் உள்ளது? காட்டு மற்றும் மலை மண்ணில் தான் உயிர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்தியாவின் முக்கிய பகுதி டேஸ்க்கு இடையே அமைந்துள்ளது. எட்டு டிகிரி வடக்கு அட்சய ரேகை முதல் முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு டிகிரி செல்சியஸ் வடக்கு அட்சரேகை வரையிலும், அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்க ரேகை முதல் தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தி அஞ்சு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகை வரையும் பரவியுள்ளது. பின்வரும் நாடுகளில் இந்தியாவுடன் மிக நீண்ட நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு வங்காளதேசம். உலகின் புகழ்பெற்ற மீன்பிடி தலங்கள் டேஸில் அமைந்துள்ளது. கண்டத்திட்டு. சரியாக பொருந்தியுள்ள இணைகள் எத்தனை? ரயில்வே மண்டலம் தலைமையிடம். கிழக்கு கடற்கரை ரயில்வே விசாகப்பட்டினம், கொங்கன் ரயில்வே நவி மும்பை, தென்மேற்கு ரயில்வே ஹிம்லி, மேற்கு மத்திய ரயில்வே கோராக்பூர். ஓர் இணை. விடை வந்து இரண்டு இணைகள். பொருத்துக. தேசிய பூங்கா மாநிலம் கிர் தேசிய பூங்கா ராஜஸ்தான், கார்பெட் தேசிய பூங்கா பீகார், ராஜ்கிர் தேசிய பூங்கா குஜராத், ரந்தம்பூர் தேசிய பூங்கா உத்தரகாண்ட். விடை வந்து மூணு நாலு ரெண்டு ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.